Srirama ஜெயம். நல்லதே நடக்கும், உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உன் வாழ்வில் வளம் பெருகச் செய்ய ராமபிரான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நேற்று உனக்கே தெரியாமல் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் ஒன்று நடந்தது. உன் வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளை நான் பார்க்காமல் இருப்பேன் என்று நீ நினைக்கின்றாயா? உன் மனம் படும் பாடு, மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற உன்னுடைய அற்புதமான மனம், உதவி என்று ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்கு போய் உதவி செய்கின்றாய். அதே சமயம் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகின்றாய். ஏன் இப்படி உதவி என்று உன்னிடத்தில் வந்தால் உன்னால் முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தை கூறிவிடு. உன்னை தாண்டி அவர்களுக்கு உதவி செய்வது தவறல்ல. ஆனால் உதவி செய்ய போய் நீ மற்றவர்களிடம் உதவி கேட்டு நிற்கின்ற நிலைமை உனக்கு வரக்கூடாது. என்ன செய்தாலும் உன்னுடைய சக்திக்கு உட்பட்டு செய். யார் மனதையும் காயப்படுத்த கூடாது என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் முதலில் ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள். நீ உன் மனதை காயப்படாமல் பார்த்து கொண்டாய் என்றால் மற்றவர்களை காயப்படும்படி எந்த ஒரு வார்த்தையும் எந்த ஒரு செய்கையும் உன்னிடமிருந்து வராது. என் பிள்ளையான உனக்கு நன்றாக தெரியும், வலி என்பது ஒன்றுதான். அது உனக்கானாலும் சரி, மற்றவர்களுக்கானாலும் சரி. வீணாக வேறு எதையும் போட்டு நீ குழம்பிக் கொள்ளாதே தங்கமே. நீ நன்றாக இருப்பாய். உன்னுடைய வலி என்னவென்று எனக்கு தெரியும். அதனால்தான் நேற்று உன்னை சந்தித்து நான் ஆசி வழங்கிவிட்டேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை பொற்காலமாக அமையப் போகின்றது. நீ சந்தித்த துன்பங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் முடிய போகின்றது. நீ நிச்சயம் இனி நன்றாக இருப்பாய். நல்ல வளமான எதிர்காலம் பெற்று வசந்தமாய் வாழ்வாய். என் பரிபூரண அருளும் அன்பும் உனக்கு எப்பொழுதும் உண்டு. உன்னை என்றும் என்னுடைய இருதயத்தில் சுமர்ந்து அரவணைத்து நான் காப்பேன். என் கண்களை நன்றாக பார்த்தங்கமே. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இனிமேல் நடக்கப் போகின்றது. நேற்றே நான் உன்னை சந்தித்து விட்டேன். இனிமேல் நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடந்தே தீரும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன்னுடைய வெற்றியின் படிகளாக மாறப்போகின்றது. உன்னை சுற்றி நான் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பேன். உன்னிடம் சொன்னபடியே உன்னுடைய அத்தனை வேலைகளையும் நான் முடித்துக் கொடுக்க தயாராகிவிட்டேன். இதற்கான அறிகுறிகளை தான் நான் உனக்கு தெரிவித்து வருகின்றேன். நேற்று உன்னை நேரில் சந்தித்து ஆசியும் வழங்கிவிட்டேன். அதை பெற்றுக்கொண்டு நீயும் சந்தோஷமாக இருக்க போகின்றாய்.
யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் அனைவரும் உன்னை தேடி வருவார்கள். விரைவில் நீ ஒரு நல்ல செய்தியை கேட்பாய். சந்தோஷமாக இரு தங்கமே. எதை பற்றியும் உனக்கு கவலை வேண்டாம். உன்னுடன் எப்பொழுதும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் நீ ஒரு காலமும் இழந்து விடாமல் உன்னுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டே. நீண்ட நாட்களாக உன்னுடைய முகம் வாடி போயிருக்கின்றது. அப்படி இருக்கும் என்னுடைய குழந்தையின் முகத்தில் புன்னகையை பார்க்கவே உன் அப்பா நான் இப்பொழுது ஓடோடி வந்திருக்கின்றேன். நீ சிரித்து எவ்வளவு நாட்களாகிவிட்டன. உதடுகளில் போலியான சிரிப்பை மட்டுமே வைத்திருக்கின்றாய். மனதளவில் சிரிப்பதையே மறந்து விட்டாய். உறவுகளிடத்திலும் நட்புகளிடத்திலும் உறவு பாராட்டாமல் எதையோ இழந்தது போல, தனிமை மட்டுமே போதும் என்ற நிலையைப் போல நீ இப்பொழுது யாரும் இல்லாத காட்டில் அனாதையாய் நிற்பது போல நிர்கதியாய் நிற்கின்றாய். யாரிடமும் உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளவும் முடியாமல் தன்னந்தனிமையில் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அனைத்தையும் நான் அறிவேன். நீ வாய்விட்டு என்னிடம் சொல்லாவிடில் என்ன? எனக்கு எதுவுமே தெரியாதா? நீ இத்தனை நாட்களாக எதற்காக கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தாயோ அவை யாவும் மாறப்போகின்றது. உன்னுடன் இணைந்து வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று ஒரு உறவு துடித்துக் கொண்டிருக்கின்றது. அது யாரப்பா என்றுதானே கேட்கின்றாய்? வேறு யார்? நீ யார் மீது அளவு கடந்த அன்பு வைத்தாயோ அவர்தான். யார் இல்லாமல் உன்னால் இருக்கவே முடியவில்லையோ, யாரை நினைத்து தினமும் நீ கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றாயோ, யாருடைய பிரிவை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அவரது மனதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டேன். அவரே உன்னை தேடி வரப்போகின்றார். உன்னோடு சேர்ந்து வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று அவர் துடித்துக் கொண்டிருக்கின்றார். உன்னுடைய மனநிலை அவருக்கு இப்பொழுது நன்றாக புரிந்துவிட்டது. நீ இல்லாமல் அவரால் வாழவே முடியாது என்ற உண்மையை அவர் இப்பொழுது அறிந்து விட்டார். என்னுடைய பாசம் இறுதி வரை என்னுடைய துணைக்கு புரியவே இல்லையே. எப்பொழுதுதான் அவர் என்னுடைய அன்பை புரிந்து கொள்வாரோ, என்னுடைய அக்கறையை புரிந்து கொள்வாரோ என்று ஒவ்வொரு கணமும் நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? என் அன்பின் பிரியமே, உன்னுடைய கவலைகள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இக்கணத்திலிருந்தே உனக்கான சந்தோஷமான வாழ்க்கை ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய அப்பா நான் உனக்காக இருக்கின்றேன் எப்பொழுதும் என்று சொல்வதையெல்லாம் நீ நம்பவில்லை அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிசயத்தை உன் கண் முன்னே நான் நிறுத்தி காட்டுகின்றேன். அப்பொழுது நீ நம்புவாய். உன் துணையை நீ பார்த்தவுடன், அப்பா நான் கேட்டதை எனக்கு கொடுத்து விட்டீர்கள் என்று ஆனந்த கண்ணீர் விட்டு எனக்கு நன்றி கூறப் போகின்றாய். உன்னுடைய ஏக்கங்கள் அனைத்தும் முடிந்து சந்தோஷத்தில் நீ திளைக்கப் போகின்றாய். அந்த உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. என்னை போல நீயும் சந்தோஷமாக இருக்க போகின்றாய். இந்த அப்பாவின் சந்தோஷம் என்ன? என் பிள்ளை சந்தோஷமாக இருப்பதை பார்ப்பதுதானே. அந்த இன்பத்தை நானும் அனுபவிக்கப் போகின்றேன். வாழ்க்கை என்பது மிக பெரிய எதிர்பார்ப்புகளில் இல்லை, சின்ன சின்ன சந்தோஷங்களில் தான் வாழ்க்கை உள்ளது. கன பொழுதினையும் கனமில்லாமல் கடந்திடு தங்கமே. உன்னுடைய பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருந்தாயல்லவா? கவலைப்படாதே, உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. நீ வேண்டியதை விட நான் இப்பொழுது உனக்கு தரவிருக்கும் வாழ்க்கை மிகவும் பெரியது. நீ எந்த அளவிற்கு அன்பை எதிர்பார்த்தாயோ அதைவிட அதிகமான அளவிற்கு உன் துணையிடமிருந்து உனக்கு அன்பு கிடைக்கும். மகிழ்ச்சியாக நீ வாழப் போகின்றாய். உனக்கு நல்லதே நடக்கும். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.